தே.ரா.சீ.யின் கவிதைகள்.
கவிதையின் தலைப்பு அழகு. மொழியோடு மொழி பேசுவதை விட விழியோடு விழி பேசுதல் அழகு. உடலோடு உடல் உரசுவதை விட மனதோடு மனம் உரசுதல் அழகு. உயிரோடு உயிர் இணைவதை விட நினைவோடு நினைவுகள் இணைதல் அழகு. கரத்தோடு கரம் சேர்வதை விட கனவிலும் கலையாது சேர்தல் அழகு. தோளோடு தோள் சாய்வதை விட தோல்விகளில் துணையாய் சாய்தல் அழகு. சிரிப்போடு சிரிப்பாய் இருத்தலை விட அழுகையிலும் அகலாமல் இருத்தல் அழகு. காலோடு கால் நடை போடுவதை விட கடல் கடந்து போனாலும் காதலோடு நடை போடுதல் அழகு. உயிருக்கு உயிராய் இருத்தலை விட ஊடலிலும் உயிராய் இருத்தல் அழகு. விரலோடு விரல் கோர்த்தே இருத்தலை விட வயோதிகத்திலும் விலகாது இருத்தல் அழகு. வசதிகளை பெருக்கிக் கொண்டே வாழ்தலை விட வறுமையிலும் ரசித்துக்கொண்டே வாழ்தல் அழகு. உணவுகளை பகிர்ந்து உண்பதை விட ஒருவர் பசியை போக்க மற்றொருவர் பட்டினியாய் கிடத்தல் அழகு. இளமையில் இணை பிரியாது வாழ்தலை விட முதுமையிலும் முரண் கொள்ளாது வாழ்தல் அழகு. விடாது ஒட்டிக்கொண்டே வாழ்தலை விட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்தல் அழகு. அன்பை மட்டும் பாராட்டி வாழ்தலை விட பிறருக்கு அடையாளமாய் வாழ்தல் அழகோ அழகு. நன்றி.